ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் simbu நடிக்க இருக்கிற தக் லைஃப் படத்தை பற்றின ஒரு சுவாரஸ்ய தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? நடிகர் simbuவோட படங்களுக்கு இப்போ ரசிகர்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பு இருக்குன்னு தான் சொல்லணும். ஆரம்பத்தில் அவர் நடித்த நிறைய படங்கள் அவருக்கு கை கொடுக்காம பல தோல்விகளை கொடுத்தாலும் 2021 வெங்கட் பிரபு இயக்கத்தில் simbu, எஸ்ஜே சூர்யா நடித்து வெளியான மாநாடு படம் மிகப்பெரிய பிளாக்பஸ்டர் ஹிட் கொடுத்துச்சு. அந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறமா simbuவோட மார்க்கெட் ஏறுமுகமாக தான் இருக்குது. அதை தொடர்ந்து வெந்து தணிந்தது காடு, 10 தலை படங்கள்னு அவருக்கு ஒரு தனி மவுசை உருவாக்கிக்கிச்சு. இந்நிலையில் உலகநாயகன் kamalhaasanோட ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் நிறுவன தயாரிப்பில் தேசிங் பெரியசாமி இயக்கத்தில் நடிகர் simbuவோட நடிப்பில் str 48 படம் மிக பிரம்மாண்டமாக உருவாக இருக்குது. இந்த படத்தோட படப்பிடிப்பு சீக்கிரமாகவே தொடங்கும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் முதற்கட்ட பணிகளும் விஎஃப்எக்ஸ் பணிகளும் இன்னும் முடிவடையாமல் நடந்துட்டு இருக்குது. அதனால் படப்பிடிப்பும் கொஞ்சம் தள்ளி போயிட்டுருக்கு. அந்த கேப்பில் நடிகர் simbuவும் இயக்குனர் மணிரத்னத்தோட தக் லைஃப் படத்தில் கமிட் ஆயிருக்காரு. தக் லைஃப் படத்தில் நடிகர் simbu உள்ளே வர்றதுக்கு முக்கிய காரணம் நடிகர் துல்கர் சல்மான் அந்த படத்தில் நடிக்க இருந்த நிலையில் அப்புறமா அவர் அந்த படத்துலேருந்து வெளியேறிட்டதாக ஒரு தகவல் வெளியாச்சு. அவருக்கு பதிலாக அந்த படத்தில் நடிகர் simbu கமிட் ஆனதாக சொல்லப்பட்டுச்சு. அதே சமயம் இந்த படத்துலேருந்து ஜெயம் ரவியும் விலகிட்டதா செய்திகளும் வெளியாகி அவருக்கு பதிலாக அரவிந்த் சாமி அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்கிறதாகவும் கூறப்பட்டுச்சு. ஆனால் இப்போதைய தகவல் படி பார்த்தீங்கன்னா மறுபடியும் நடிகர் துல்கர் சல்மானும் நடிகர் ஜெயம் ரவியும் தக் லைஃப் படத்தில் நடிக்க இருப்பதாகவும், அதே சமயம் நடிகர் simbu தக் லைஃப் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ப்ளே பண்ண இருப்பதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இது நடிகர் simbuவுக்கு பெரிய அதிர்ஷ்டம்னு தான் சொல்லணும். துல்கர் சல்மானுக்கு பதிலாக உள்ளே வந்துட்டு இப்போது இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் ப்ளே பண்ணுற வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தக் லைஃப் படத்தோட முக்கிய கதாநாயகனே உலகநாயகன் kamalhaasan தான். அவர் இந்த படத்துக்கு கொடுத்துருக்கிற கால் ஷீட் வெறும் 30 நாள் தான். ஆனால் நடிகர் simbu இந்த படத்துக்கு 60 நாள் கால் ஷீட் கொடுத்துருக்கதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. 60 நாள் கால் ஷீட்டுங்கிற போது நடிகர் simbuவோட கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் அதிகமாக இருக்கும்னு தான் தோணுது. ஸோ தக் லைஃப் படம் கண்டிப்பாக எஸ்டிஆருக்கு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்துகிற படமாக தான் அமையுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.